ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு டேஸ்டியான முட்டை பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி அரை கிலோவில் பண்ண போகிறேன். ஸோ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 5 கிராம்பு, ஏலக்காய், ஒரு 3 துண்டு பட்டை, இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஸோ எந்த குக்கரில் நம்ம பண்ண போகிறோமோ அதில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் பார்த்திங்கன்னா ஒரு 5 முட்டையை வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை இடையிடையில கீறிட்டு இப்போ இந்த எண்ணெயில் நம்ம அதை லைட்டாக வணக்கி எடுக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் பார்த்திங்கன்னா அரை கிலோ பிரியாணிக்கு ஒரு 5 முட்டையை நான் ஆட் பண்ணுறேன். இப்போது இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக மிளகாத்தூளை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த முட்டையை இந்த எண்ணெயில் இப்படியே வணக்கிட்டு எடுத்து நம்ம தனியாக வச்சுக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இந்த முட்டையை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதே பாத்திரத்தில் ஒரு 100 ml நம்ம எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் அதோட கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வணக்கிடலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணுறேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா சீக்கிரமாக நமக்கு வதங்கிரும். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லித்தழை. இப்போது இந்த புதினாவும் மல்லித்தழையும் நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதங்க விடணும். மல்லித்தழையும் புதினாவும் நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயத்தோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 தக்காளியை அது நல்லா குழையிற வரைக்கும் இதில் எண்ணெயில் நம்ம வதங்க விடணும். பச்சை மிளகா ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகா காரத்துக்கு தேவையான அளவு பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மிளகாத்தூளை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து ஒரு அரை கிலோ பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 பச்சை மிளகா போட்டால் கரெக்டாக இருக்கும். தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு பாதி லெமனையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ண அந்த தயிர் மசாலாவோட நல்லா ஒன்று சேர்ந்ததுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டாக வறுத்தெடுத்து வச்ச அந்த முட்டையை இப்போ இதோட சேர்த்திக்கலாம். முட்டையை சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். இந்த அளவுக்கு கிளறினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அரை கிலோ அந்த பாஸ்மதி ரைஸை ஏதாவது ஒரு பாத்திரத்தில் அளந்துட்டு 1க்கு 1.5 அளவில் நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். அதாவது ஒரு கிளாஸ் அப்படின்னா ரைஸ் ஒரு கிளாஸ் அப்படின்னா தண்ணி பார்த்திங்கன்னா 1.5 கிளாஸ் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணணும்.
தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பில் பாத்திரத்தை வச்சதுமே பார்த்திங்கன்னா ஊறுறதுக்கு தண்ணியில் போட்டுடணும். அது நல்லா ஊறி வரும்போது நம்ம இந்த தண்ணி நம்ம உலைக்காக தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அந்த டைமில் அரிசியை பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வடிகட்டுற மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அந்த தண்ணி ஃபுல்லாக வடிகட்டு விட்டுறணும். அப்படி இல்லைன்னா நம்ம அப்படியே அந்த அரிசியை எடுத்து போடும்போது பார்த்திங்கன்னா தண்ணியோடு வந்து ரைஸ் வந்து குழையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா ஏதாவது வடிகட்டுற மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இந்த தண்ணி இப்போ கொதிக்க ஆரம்பிச்சதும் நம்ம ரைஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நான் ரைஸ் ஆட் பண்ணிட்டேன். இந்த அரிசியை பாருங்கள், இந்த மாதிரி ஜல்லடை மாதிரி இருக்க பாத்திரத்தில் நான் நல்லா அந்த தண்ணி ஃபுல்லாக வடிகட்ட விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இதில் ஆட் பண்ணுறேன். ஏன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாச்சுனாலும் பார்த்தீங்கன்னா ரைஸ் உடையிறதுக்கும் குழையிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த பாஸ்மதி ரைஸை பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 2-3 தடவையாவது நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஊற போடணும். இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா லைட்டாக வத்துறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக ஒரு தடவை இந்த மாதிரி கிளறிட்டு உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு நம்ம மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 2 விசில் விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 2 விசில் வந்துருச்சு. பாருங்கள், நமக்கு பிரியாணி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ஒரு அசத்தலான முட்டை பிரியாணி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் முட்டை பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.